பழம் பெரும் வில்லன் நடிகர் P.S வீரப்பா அவர்களின் அழகான அரிய குடும்ப படங்க. சபாஷ், சரியான போட்டி, ஹஹஹா. கம்பீர குரல், நேர்த்தியான உடல் அசைவு, நடிப்பில் அபூர்வ மனிதருங்க. இவருடைய தமிழ் உச்சரிப்பு அற்புதம், அட்டகாசமான ஆணவ சிரிப்புங்க. யாராலும் அந்த மாதிரி முடியாது. மறைந்த மகாதேவியில் மணந்தால் மகாதேவி இல்லையே மரணதேவி என்று பேசும்போது தியேட்டரில் படம் பார்க்கும் பெண்கள் திட்டுவார்கள். பாவம் வீரப்பா என்ன செய்வார்? நிறைய பேர் அவரை வில்லனாக பார்த்துருப்பாங்க. ஆனால் அவர் படிக்கும் ஏழை பிள்ளைக்கு பாடப்புத்தகங்களை எழுதும் நோட்டுகளை வாங்கி கொடுப்பார்ன்றது எத்தனை பேருக்கு தெரியும்? அப்போது அந்த காலத்தில் ஜெனவா படம் ஓடிட்டு இருந்ததுங்க தேட்டரில். அந்த சமயம் இரவு ரெண்டாம் காட்சி ஆட்டம் நடைபெற்ற சமய நேரத்தில் கொடூரமான சிரிப்பில், இவரது கொடூரமான சிரிப்பில் நிறை மாத கர்ப்பிணிக்கு சுகப்பிரசவம் நடந்தது. அந்த காலத்தில் பல காலை நாளை இதழ்களில் சிறப்பு செய்தியாக பேப்பரில் வெளியிடப்பட்டதுங்க இது. P.S வீரப்பா 10ஆம் தேதி செப்டம்பர் 1911இல் பிறந்தார். காங்கேயம் கோயமுத்தூரில் பிறந்தார். இவர் 11 செப்டம்பர் 1998 87 வயசாகும்போது இறந்தாருங்க. இவர் கலைமாமணி விருது, ராஜீவ்காந்தி விருது வாங்கியிருக்கிறார். இவர் நடிப்பதற்கு போகிறதுக்கு முன்னாடி அங்கே பொள்ளாச்சி பக்கத்தில் சிவன்மலை கோயில் திருவிழாவில் நடத்தப்பட்ட நாடகங்களில் நடித்தார். அங்கு அவர் KP சுந்தராம்பாளையும் அவரது சகோதரனையும் பார்த்தார். அவரை சினிமாவில் சேர வற்புறுத்தி மெட்ராஸ் வர சொன்னார். அதனால் சினிமாவில் சேரும் நோக்கத்தில் மெட்ராஸ் சென்றார். பெரும் புகழ்ச்சியும் அடைந்தார் இவர்.